ஆல்ரெடி நான் வந்து ஜெயலலிதா அம்மா ஆத்மாவோட பேசிகிட்ருக்கேன்ட்டு நான் நியூஸ் சேனலில் கொடுத்துருக்கேன் நான். ஓகேங்களா? இப்போ Vijay அவர்கிட்ட வந்து சில விஷயம் வந்து ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. பர்டிகுலராக கொஞ்சம் பர்சனலாக ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க.
யார் மேடம்?
ஜெயலலிதா அம்மா ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு இன்னைக்கு நான் வந்திருக்கேன். நான் அவங்கள பார்த்து பேசணும்னு சொல்லியிருக்காங்க. நான் அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள்
என்ன சொல்லியிருக்காங்க மேடம்?
அவங்க கொஞ்சம் கட்சியோட சூச்சகம் கொஞ்சம் அவர்கிட்ட ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. சாணக்கிய தனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கொஞ்சம் அவங்க கிட்ட ஷேர் பண்ண சொன்னாங்க. ஏன்னா முதல்ல வாயில விழுந்தாலும் சரி, முதலையோட வாலை பிடிச்சாலும் சரி, அது எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குன்றது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக Vijay க்கு வந்து. ஆனால் ஜெயலலிதா அம்மா வந்து ஆதரவு வந்து Vijay க்கு நிறையா கொடுத்துருக்காங்க. இந்த வாட்டி Vijay கண்டிப்பாக வருவார்.
எப்போ வந்து சொன்னாங்க மேடம் உங்ககிட்ட?
எனக்கு ஆக்சுவலாக வந்து Vijay கரூர் அந்த பிரச்சனை ஆன அன்னைக்கே வந்து எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. பட் நான் டீப் ஸ்லீப்பில் இருக்கிறதுனால என்னால் ஏந்திக்க முடியல. அன்றைக்கே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எனக்கு இது பண்ணாங்க, அலர்ட் பண்ணாங்க. ஸோ அடுத்தது வந்து எனக்கு மறுநாள் வந்து Vijay கிட்ட பேச சொல்லி சொன்னாங்க. ஆனால் நாங்கள் யூடியூப்ல கீதா மேம் சொன்னாங்க இல்லையா, ஜெயலலிதா அம்மா ஃப்ரெண்ட், அவங்க இதில் நாங்கள் போட்டிருக்கோம். நாங்கள்
இல்லை, அவங்களோட சொந்த கட்சி அதிமுகலேயே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு.
அது வந்து எனக்கு கட்சி ரீதியாக என்கிட்ட எதையும் பேச மாட்டாங்க. ஆனால் வந்து கீதா மேம் கிட்ட கொஞ்சம் பேசியிருக்காங்க. கட்சி ரீதியாக என்னன்னா, கரெக்டான முட்டாளுங்க கிட்ட வந்து இது வந்து எம்ஜிஆர் தாத்தா சொன்ன விஷயமா. எம்ஜிஆர் தாத்தா வந்து ஜெயலலிதா அம்மாவோட ஆத்மா கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, முட்டாளுங்க கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கியே அம்மோ, இதே நியாயமா? நான் உன்னை நம்பி தானே என் ஒய்ஃப் கிட்ட, ஐ மீன் ஜானகி அவங்க கிட்ட இருந்தே ஜெயலலிதா அம்மா கிட்ட கொடுக்க சொன்னதே வந்து, அம்மு உன்கிட்ட கொடுக்க சொன்னதே எதுக்கு? உனக்கு பொது அறிவு தெரியும், என் ஒய்ஃபுக்கு பொது அறிவு தெரியாது தானே கொடுக்க சொன்னேன். ஆனா நீ இந்த மாதிரி முட்டாளுங்களை நம்பி நீ இந்த மாதிரி கொடுத்துருக்கேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்களாம் அவரு. எம்ஜிஆர் தாத்தா ஃபீல் பண்ணாராம். ஜெயலலிதா அம்மா வந்து வர வைப்பேன், ஆனா இப்ப இல்லை, இப்ப இல்லை, இப்ப வந்து கண்டிப்பா இந்த வாட்டி வர்றது Vijay தான். அது வந்து 100%.
அவங்க குறிப்பிட்டு யாரை முட்டாள்கள்னு சொல்றாங்க? அதிமுகல பல தலைவர்கள் இருக்காங்க, யார்
ரெண்டு பேரையும் EPS ஓபிஎஸ் ரெண்டு பேர்த்தையும் தான் சொன்னாங்க.
மற்றவங்களாம் இருக்காங்க இல்லையா? அப்போ யார் அதுல திறமை வாய்ந்தவர்கள், யார் வந்து பொது அறிவோட செயல்படக்கூடிய நபர்கள்?
ஓபிஎஸ்க்கு கொஞ்சம் ஆதரவு கொடுக்குறாங்க, EPSக்கும் சசிகலாவுக்கும் சுத்தமா இல்லை.
அவங்க தூக்கும்போது தான் அவர் சொல்லுவாரா, இல்லை மற்றபடி நீங்கள் ஏதாவது தியானத்தில் இருக்கீங்களா?
இல்லை, நான் ஆக்சுவலாக வீட்டில் வந்து கொஞ்சம் காமாக இருக்கிற டைம்ல வருவாங்க. பகல் ஃபர்ஸ்ட் நைட்ல தான் வந்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நான் மிரள ஆரம்பித்தேன். ஸோ இப்போ பகல்லையும் வர ஆரம்பிக்கிறாங்க.
குச்செல்லாம் ஏதாச்சும் பண்ணுறீங்களா?
இல்லைங்க, எனக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு சக்தி இருக்கு. அவங்க வந்து சொல்லி தான் எனக்கு தெரியும். நான் சின்ன வயசுல இருந்து எனக்கு வந்து இந்த ஆத்மாங்கெல்லாம் கண்ணுக்கு தெரிவாங்க. ஆத்மாவும் எனக்கு கடவுள் ஆத்மாலாம் கண்ணுக்கு தெரிவாங்க. அப்போ அப்படி வரும்போத வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்ககிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கு சக்தி இருக்குன்னுவாங்க. ஆனா எனக்கு அதை பெரிய விஷயமா நான் எடுத்துக்கல. பட் இப்போ ஜெயலலிதா அம்மா வந்து சொல்லும் போது தான் என்னோட சக்தி என்னன்னா, யாருன்னா நான் சாபனை விட்டா அவங்க வம்சமே அழிஞ்சிடுமா, அந்த சாபனைக்காக என்ன அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொல்லி வந்தாங்க. உன்னோட சக்தி எனக்கு தேவைம்மா, என்கிட்ட ஒன்றும் இல்லை, கீதாம்மா கிட்ட ஒரு சக்தி இருக்கு, என்கிட்ட ஒரு சக்தி இருக்கு, அது இல்லாம இன்னும் ஒரு 9 பேரோ 10 பேரோ வர வைப்பாங்களாம், அவங்க கிட்டயும் அந்த சக்தி இருக்கு. நரசிம்மர் கிட்ட வரம் கேட்டு வந்த ஒரு விஷயம் இது.
சரி, இப்போ என்ன வேற என்ன சொல்லியிருக்காங்க Vijay கிட்ட என்ன மாதிரி விஷயங்கள்லாம் சொல்ல சொல்லியிருக்காங்க?
அதான் சாணிகத்தனத்தை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பை எப்படி எடுத்து வைக்கணுன்றத கொஞ்சம் ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. பட் வந்து அவர்கிட்ட நான் ஷேர் பண்ணிட்டு தான் நான், ஆனால் மீடியாவில் சொல்லுவேன், கண்டிப்பாக மீடியாவுக்கு நான் கொடுப்பேன், பேட்டி கொடுப்பேன். ஃபர்ஸ்ட் அவரை பார்த்து அவருக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு அப்புறம் சொல்ல சொன்னாங்க.
ஜெயலலிதா மேடம் மட்டும் தானா இல்லை எம்ஜிஆர் அந்த மாதிரி?
இல்லை இல்லைங்க, ஜெயலலிதா அம்மா தான், எம்ஜிஆர்லாம் இல்லை.
இப்போ அவர் சந்திக்க போய் பார்த்தீங்களா? சந்திக்க வந்தீங்களே, அவர் பார்க்க முடிஞ்சதுன்னா, Vijay யை பார்க்க முடிஞ்சதுன்னா?
யார? இல்லை, பார்க்க முடியல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன். இது வரைக்கும் நான் அந்த மாதிரியெல்லாம் நான் போனதும் இல்லை. ஏன் எனக்கு EPS ஐயும் ஓபிஎஸ்ஸையும் போய் பார்க்க சொன்னாங்க, அமிர்தா மேட்டர்ல போய் பார்க்க சொன்னாங்க. எனக்கு கட்சியை பற்றி சுத்தமாக தெரியாதுங்க ப்ரோ. நான் ஃப்ராங்காகவே சொல்கிறேன், நான் போய் பெருமைக்கெல்லாம் பேசல. எனக்கு வந்து நாங்கள் ஏடிஎம்கேல ஓட்டு போடுறது உண்மைதான். பட் நான் வந்து எனக்கு கட்சியை பற்றி சுத்தமாக தெரியாது. கட்சியில் வந்து நான் ஜீரோ. ஸோ எனக்கு கட்சியை பற்றி தெரியாது. பட் இவங்க வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு எப்படி வந்தாங்கன்னா, ஒரு குரல் மூலியமா வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு அட்ரஸ் கொடுத்தாங்க. அந்த அட்ரஸ் பார்த்தீங்கன்னா, அந்த அட்ரஸும் நான் சொல்கிறேன், நம்பர் 95 சென்ட் மேரிஸ் ரோட், ஆழ்வார்பேட்டுன்னு சொன்னாங்க. அப்போ நானும் என் ஹஸ்பண்டும் போனோம் அந்த இடத்துக்கு. போனால் அப்படி யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணி அமுச்சிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போ என் ஹஸ்பண்ட் பீச்சுக்கு கூட்டிகிட்டு போய் என்னை வந்து சரி வேணாம்மா, இதை உன்னை என்ன பைத்தியம் கீத்தியம்னு நினைக்க போகிறாங்க, வேணாம் அப்படி சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் கழிச்சு திரும்பி ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. அந்த நம்பர் கீத்துவோட நம்பர், கீத்துக்கு ஃபோன் போடு அப்படின்றாங்க. நான் சொன்னேன், ஏற்கனவே நான் ரொம்ப அசிங்கப்பட்டுட்டு வந்துட்டேம்மா, ப்ளீஸ் அப்படின்னு. இல்லை நீ பண்ணு அப்படின்னாங்க. பண்ணா ஒரு ஜென்ஸ் எடுத்தாரு. இப்போ கீத்துன்றது ஒரு லேடிஸ் தானே, லேடிஸ் தானே எடுத்துருக்கணும், ஒரு ஜென்ஸ் எடுக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா அவர் மேனேஜராம் கீது அம்மா. ஆனால் அவர் ஒரு 3 நாளாக என்கிட்ட பேசிட்டு தான் கீது அம்மா கிட்ட கொடுத்தாங்க.
இப்போ கீத்துன்றது
ஜெயலலிதா அம்மாவோட ஃப்ரெண்டோட பொண்ணு, சரிங்களா? அவங்க நம்பர் கொடுத்தாங்க. போய் அவங்கள வீட்டில் போய் காண்டாக்ட் பண்ணேன். நான் ஃபஸ்ட்டு போகும்போது பயந்து தான் போனேன். நானும் என் ஹஸ்பண்டும் தான் போனோம், பயந்து தான் போனோம். ஆனால் அவங்கள பார்த்து அவங்க கிட்ட பேசி அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேசுனதை தான் என்கிட்ட பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க சொல்றது என்னன்னா, தீபா கிட்ட அந்த வீடு போனது அவங்களுக்கு பிடிக்கல. எனக்கு வாரிசு இருக்கு, அந்த அமிர்தா பொண்ணுக்கு அவங்க எதுவுமே செஞ்சது இல்லை, நல்லது கெட்டது எதுவுமே செஞ்சது இல்லை. அவங்க அமிர்தா அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்களாம், அதுக்கும் எதுவுமே பண்ணல. இவங்க அந்த அமிர்தா அவங்களுக்கே தெரியாது இவங்க தான் அம்மான்ட்டு. அவங்க வளர்த்தாங்க இல்லையா, அவங்க சாவும் போது தான், அவங்க வளர்த்த அப்பா சாவும் போது தான் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உங்க அம்மா வந்து ஜெயலலிதா நாங்க வளர்த்தோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஆக்சுவலா கர்நாடகா பெங்களூர் சைட்ல எங்கேயோ இருக்கிறாங்க அந்த அமிர்தான்றவங்க. அவங்கள இப்ப வெளியே வர வைக்கணும். அது லாஸ்ட்டா வந்து கீதாம்மா கிட்ட தான் அந்த பொண்ணு போயிருக்குது. ஸோ கீதாம்மாக்கு கிட்ட தான் அந்த பொண்ணு இப்ப பேசிட்டும் இருக்கிறாங்க, இப்ப வரைக்குமே பேசிட்டு இருக்காங்க. பட் ஏன் வர மாட்டேன்ருக்கான்னு தான் தெரியல ரீனா. ஃபர்ஸ்ட் அவளை போய் நம்ம காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அவங்களுக்கு வந்து காலேஜ் வேலையெல்லாம் இருக்குது. அவங்க கீதாம்மா வந்து காலேஜ் கோயம்புத்தூர்ல பண்றாங்க. ஸோ அதனால அந்த வேலை இருக்கிறதுனால இப்போதைக்கு அவங்களால வர முடியல. ஸோ அந்த வேலை முடிச்சுட்டு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு.
சரி, இப்போ Vijay கிட்ட பேச சொல்லி எத்தனை நாள் முன்னாடி சொல்லியிருக்காங்க?
அந்த கரூர் பிரச்சனை ஆச்சு இல்லைங்களா, அதுக்கு மறுநாள்
இப்போ இந்த கரூர் சம்பவத்தில் 41 பேர் இறந்துருக்காங்க இல்லையா, அதுக்கு யார் காரணம் அந்த மாதிரி தான் சொன்னாங்களா?
அது தெளிவா சொல்லியாச்சு.
யாரு சொல்லியிருக்காங்க?
இது மு.க. ஸ்டாலின் அவரு தான். மு.க. ஸ்டாலின்றது அவர் வந்து சொல்லியிருக்காரு, செஞ்சது செந்தில் பாலாஜி.
அப்படின்னு யாரும்
செந்தில் பால்
உயிரோடு இருக்கும்போது, ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருக்கும்போது Vijay நடித்த அந்த தலைவா படம்லாம் வரக்கூடாது, 3 பெண்கள் 3 ஆதரவு.
அதை வந்து அது என்ன ஆயிடுச்சுன்னா, சசிகலா தான் வந்து அவங்க அந்த அந்த தலைவர் படத்தை நிறுத்த சொன்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, சந்திரசேகர் இருக்கார் இல்லையா, இவரோட அப்பா, அவரு வந்து வந்து கேட்டாங்களாம், ஜெயலலிதா அம்மாவை கேட்டாங்களாம், நான் வந்து உங்களுக்கு வந்து ஆதரவு இது பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனா பண்ண இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு மூணு இடத்துலயும், ரெண்டு இடத்துலயும் மூணு இடத்துலயும் தான் இவங்க போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. போரூர் சம்திங் எங்கேயோ வந்து பண்ணியிருக்காங்க. அந்த இடம் ஒண்டி தான் பண்ணிட்டு எல்லா இடத்துலயும் நாங்க தான் செஞ்சோன்ற மாதிரி பேசுனதுனால ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து சசிகலா அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க, பாரு நம்ம இதை வந்து இப்படி பேசிட்டாங்கன்ட்டு கோவம் மூட்டி விட்டதே அவங்க தான். ஜெயலலிதா அம்மா வந்து ரொம்ப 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 நல்ல கேரக்டர். ஆனா வந்து இந்த சசிகலான்றவங்க வந்து இவங்க மைண்டை வந்து மாத்தி விடுறது, இது செய்யாத அதை செய்யாத, இதை பண்ணாத அதை பண்ணாத, எது பண்ணாலும் வந்து இவங்களுக்கு அகேன்ஸ்டா சொல்லி கொடுக்கறது. ஆக்சுவலா வந்து நிறைய சசிகலா அவங்க வந்து நிறைய பண்ணியிருக்காங்க கொடுமை இவங்களுக்கு. அதெல்லாம் சொல்லணும்னா ஒரு நாள் பிரீஃபா தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும்.
இப்போ
சொல்லுங்க.
இதெல்லாம் எப்போ பேசுனாங்க உங்ககிட்ட? இவ்வளோ குடும்பம் பண்ணிடுறதா எப்போ சொன்னாங்க?
வந்து நான் 2 வருஷமா என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. 2 வருஷமா கேஷுவலா ஒரு ஃபேமிலியில எப்படி நாங்க பேசிப்போம், ஃபேமிலியில ஒரு பர்சனா எப்படி எப்படி எப்ப அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சாங்கன்னா, நான் வந்து அம்மான்னு சொன்ன உடனே தான் என்கிட்ட அப்படி பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்து பயந்து பயந்து பேசினேன். நான் கேட்டேன், ஏன் நான் ஒரு நார்மல் பொண்ணு, எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, என்கிட்ட ஏன் வரீங்க, என்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்குது, இப்ப நான் எப்படி ஒருத்தவங்களை கன்வே பண்றது அப்படின்னும் போதும், உன்னாலதான் முடியும், நீ தீபா கிட்ட நீ போய் பேசு, அந்த அமிர்தாவை வர வைக்கிறதுக்கு தீபால.
உங்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் பழக்கம் இருக்குங்களா?
இல்ல இல்ல, நான் அவங்கள பார்த்தது கூட இல்ல, பார்த்தது கூட இல்ல.
என்ன பழக்கம் இல்லை. ஒரே ஒரு கேள்வி, இப்போ ஜெயலலிதா அவர்கள் மறைந்ததுக்கு நிறைய ஒரு காரணம் சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லுங்க.
அவங்க எதனால எதனால சொன்னாங்க?
அவங்க வந்து அவங்கள வந்து சாவடிச்சாங்க.
யார் சொன்னாங்க?
சசிகலா குரூப் தான்.
இது உங்ககிட்ட சொன்னாங்க?
ஆமா, நான் எங்க வேணாலும் சொல்ல, நான் ரெடி.
இது எப்போ சொன்னாங்க?
அவங்க வந்து செப்டம்பர் 22, நான் என்னோட யூடியூப் பேர் வந்து ரீனா ஏப்ராம்னு வரும், சரிங்களா? அதுல போய் பாருங்க. நான் கடந்த 2 வருஷமாவே வந்து செப்டம்பர் 22 தான் அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துவேன்.
நீங்க இது மாதிரி இதுவரைக்கும் சொன்னது ஏதாவது நடந்திருக்குதா? எப்படி நம்புவாங்க மக்கள்?
புரியல.
எப்படி நம்புவாங்க நினைக்கிறீங்க? ஏதாவது நடந்திருக்கா நீங்க சொல்லி ஏதாச்சும்?
நிறைய நான் இன்சிடென்ட் முன்னாடி இன்சிடென்ட் சொல்லியிருக்கேன்.
அவங்க சொல்லி என்ன நடந்திருக்கு?
ஆக்சுவலா என்னோட ஃபேமிலியில நான் வச்சு நான் சொல்றேன், நான் மத்தவங்கள சொல்ல முடியாது.
என்ன நடந்திருக்கு? இல்லைங்க, ஜெயலலிதா அவர்கள் 2 வருஷமா பேசிட்டு இருக்காங்க இல்லையா?
ம் ம்
அவங்க சொன்னதுல இது நடந்துச்சு, இது நடக்கும் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? எது நடந்திருக்கு?
எது அதான் அந்த கட்சி இதுவே ஆகாது. அந்த கட்சி ஒற்றுமையா இருந்துச்சுன்னா, ஓ கரெக்டா நல்லது செஞ்சிருந்தாங்கன்னா வந்திருப்பாங்க. நல்லது ம்
அது பொதுமக்களுக்கே தெரியும். இப்ப ஜெயலலிதா அவர்கள் உங்கள்கிட்ட பேசும்போது என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
ம் அந்த கட்சி வராதுன்னு சொன்னாங்க.
சரி, அவங்கள பொண்ணுங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கு எதுவும் உங்ககிட்ட
அதுக்குதான் கீதா அம்மாவை வந்து இது போட சொல்லியிருக்காங்க. கீதா அம்மா என்ன சொல்றாங்கன்னா, கீதா அம்மா வந்து ரொம்ப தெளிவா பேசுறாங்க. வேணா உங்க பேட்டிங்களை பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லா ப்ரூஃபும் நான் வச்சிருக்கேன், வாங்க தைரியம் தான் வந்து நின்று ஃபேஸ் பண்ணுங்க, இப்ப கேஸ் போட்டிருக்கேன்.
இந்த ஆறுமுகசாமி ஆணையத்துல அதை சப்மிட் பண்ணாங்களா அந்த ஆதாரங்கள்? அவங்க ஏதாவது ஆறுமுகசாமி ஆணையம் ஒண்ணு அமைச்சாங்க இல்லையா ஜெயலலிதா மறைந்த
புரியல. ம்
மரணம் தொடர்பாக.
பிறகு, அவங்க கிட்ட எதுவும் சப்மிட் பண்ணாங்களா இது சம்பந்தமா இந்த ஆவணங்கள் எல்லாம்?
ம் எங்க டாக்டர்ஸே தப்பு தப்பான ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. கொடுத்த ரிப்போர்ட் இருக்குல்ல, அது வந்து எப்பயுமே மாற்ற முடியாது. ஆனா அதை படிச்சிங்களான்னு தான் அவங்க கேட்குறாங்க. படிச்சிங்களா? ஏன்னா அந்த ப்ரூஃபை படிச்சிங்களா? அதுல படிச்சாலே தெரிஞ்சிடும் அவங்க வந்து எப்பயோ இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு எம்போசி பண்ணி இத்தனை 75 நாள் நீங்க வச்சதே பெரிய தப்பு.
இப்போ அம்மா இருக்கும் பொழுது Vijay அவர்கள் வந்து ஏதோ ஒரு தொகுதியில போட்டியிடுறதுக்காக வாய்ப்பு கேட்டதாகவும் அம்மா அதை மறுத்ததாகவும் ஒரு பேச்சு இருந்தது.
ம்
அது அந்த தொடர்பெல்லாம் எதுவும் பேசியிருக்காங்க
இல்ல இல்ல, போட்டி அந்த விஷயம்லாம் இல்லைங்க. இது வந்து அவரு வந்து கட்சியில வரணுன்றதுக்காக அவர் செய்யல. அவர் எதுனா ஒரு நல்லது செய்யணும், பொய் பேசக்கூடாது ஒருத்தவங்களை பத்தி.
இல்ல? அது கேட்கல. ஒரு பேசு பொருளா இருந்தது தமிழ்நாட்டுல. Vijay அவர்கள் வந்து அதிமுகல ஒரு சீட்டு கேட்கறதாகவும் அம்மா அதை தராம புறக்கணித்தாகவும் பெரும்பாலும் பேசப்பட்டது.
ம் ம்
அந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடந்ததா இல்ல அது வெறும் வதந்தியா பேசப்பட்டதா?
இல்ல, வதந்தி தான் அது, வதந்தி. சும்மா நம்ம ஆக்சுவலா ஒருத்தவங்களை பத்தி தப்பா பிரச்சாரம் பண்ணக்கூடாதுங்க. பிரச்சாரம் பண்ணாலே அது தப்பு. ஆனா அவங்க வந்து அதை சொல்லலை. ரியலா சொல்றேன், அதை வந்து அவங்க சொல்லலை. அவங்க சொன்னது என்னன்னா, என்ன ட்விஸ்ட் பண்ணது வந்து சசிகலா அவங்க. இந்த அந்த நீங்க சொன்னீங்கல்ல ஒரு படம் தலைவாவா, அந்த படத்தை வந்து இது பண்ணது என்னன்னா, இவங்க சந்திரசேகர் மேல இருக்கிற கோவத்தை வந்து இப்படி திசை திருப்பி விட்டது, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் இல்லை, வேற ஒண்ணும் இல்லை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.